வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்றைக்கி 93வது நாளில் இருக்கோம். Nishkalank Mahadev Temple நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடல் வந்து உள்வாங்கும்போது அந்த கோயிலுக்கு போயிட்டு 5 லிங்கத்தை வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வந்து கடல் திரும்ப வரும்போது அப்படியே நம்ம வெளியே வந்துடலாம். குஜராத்தில் பவ்நகர் அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் இருந்து பக்கத்தில் கோலியாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஊர் இருக்குது. அது பக்கத்தில் தான் பீச் இருக்குது. அந்த பீச்சில் தான் அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. பஞ்சபாண்டவர்கள் 5 பேர் சேர்ந்து இந்த சிவலிங்கத்தை வந்து எழுப்புனதாக சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க போகலாம். இப்போ நான் வந்து கரெக்டாக அந்த பீச்சில் தான் நிற்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கடல் உள்வாங்க ஆரம்பிக்குது. பாதி தூரம் கடல் உள்வாங்கிருச்சு. ஸோ நிறைய பேர் இங்கே கிரிக்கெட்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. வேகமாக போகுது பாருங்கள். சேம் அங்கே போயிட்டு அப்படியே உள்வாங்கிடும். மணி 7:30 ஆயிடுச்சுங்க. பாதி தூரம் உள்ளே போயிருக்கு. பக்கத்தில் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். உள்ளே கிளிப்ஸ் எடுப்பேன்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு. கொஞ்சம் வழுக்குதுங்க, நிற்க முடியல. முதல் லிங்கம், ரெண்டாவது லிங்கம், மூணாவது லிங்கம், நாலாவது லிங்கம், கடைசியாக அஞ்சாவது லிங்கம். பக்கத்துலேயே விநாயகர் இருக்கார். ஸோ தாண்டி வந்தாச்சுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.